வடநாட்டிலே நாலு வாசம் நாற்பத்தெட்டாசாரம் நூறு வாசம் முப்பத்தி ரெண்டு ஆயிரத்தி மீது வாகனம் கட்டி வெறியூட்ட கவனரா வாழ்ந்து வந்தீங்க.
அதான் போச்சுங்க.
என்ன ஆச்சு, என்ன நடந்ததுங்க?
அத்தனையும் தானே பங்கும் பங்காளிகள் எல்லாம் ஐயா எங்க ஒண்ணும் பொருள் சொத்து சுகத்து மேல ஆசைப்பட்டு எங்களை அடிச்சு கீழையும் செய்யறாங்க.
ஸ்ரீ. ஆமா.
ஊரை விட்டு போகன்னு ஓட்டுறாங்கோ.
பங்காளிகோ
ஒரு கம்மாண்டாமே நாங்க அண்ணா தெரியுமா அதெல்லாம் வந்தோம் ஐயா.
ஸ்ரீ. ஆமா.
என்ன
அந்த
அங்கிருந்தா கொன்றுவாங்க போல இருக்குது.
அப்படிங்களா? அடடா, பங்கும் பங்காளிகளுடைய சொத்து சுகத்துக்காக காடு தோட்டம் வீடு வாசல் அடிச்சு முடுக்கி விட்டார்களே.
ஸ்ரீ. ஆமா.
கவலைப்பட வேண்டாங்க, இதை நாங்க இருக்கிறோம்.
ஸ்ரீ. ஆமா.
கரவடை அஞ்சு நாள் காகமும் பொன்னிறமாகவும் அக்காலத்தை சொல்லியிருக்கிறாங்க.
ஸ்ரீ.
உண்மைதான்.
ஆனால் காலால் வம்சம் வேளாண் கோத்திரத்திலே பிறந்து
ஸ்ரீ. ஸ்ரீ.
பொன் மேனிக்குடையவனாக இருந்து கடுகு சிரித்தால் காரம் போகாது, மாகலத்தால் கும்பழைக்காது என்பார்கள்.
ஸ்ரீ. ஆமா. ஸ்ரீ.
அது போலே கந்தையை கட்டி காடு மேலா தெரிஞ்சார் காலாள காலாளதான், வெள்ளையை கட்டி வீதியில போனால் வேறசாரி வேறசாரி என்பார்கள்.
ஆமா. ஸ்ரீ.
அது போல மேலே செல்வம் கோலைப்படாது என்பார்கள்.
ஆமா. ஸ்ரீ. உண்மைதான்.
ஐயா கவலைப்பட வேண்டாம், உங்களை ஆதரிக்க பொறுப்பு எங்களது.
ஆ. ஸ்ரீ.
பங்காளிகளை பணம் பார்க்கலாம். முதல்ல குழந்தையை கொஞ்ச நாளைக்கு வச்சு வளர்த்துனாங்க.
ஆமா
நாங்க இதை தண்ணித்தாக ஏற்படுதுன்னு சொல்லித்தானே இந்த நிகழ்வு தேடி வந்து நீங்க உங்களை பார்த்திருக்க மாட்டோம்.
சரி. அப்படிங்கிற ஏதோ நல்ல நேரத்துல நரி உதவோடு போல உதவுனீங்கிற ஐயா.
ஸ்ரீ.
அப்படி சொல்ற போது தாமாக்கள் ஏதோ பிள்ளை பாலாக எடுத்து கொடுத்தாங்க.
ஆமா. ஸ்ரீ.
ஐயோ, பால் குழந்தைக்கு அட்டுப்பால் வாக்கிறாங்க தெரியாம அதை கூட கொடுக்கிறாங்க.
ஆ.
மனசு வருது பார்த்தையா?
ஆமா சரி.
தாமருடைய மனம் அப்படி.
ஸ்ரீ.
குழந்தைக்கு இல்லை என்றாலும் தண்ணித்தாக சொல்லிவிட்டார் என்று பால் கொடுக்கிறார்களே.
ஸ்ரீ. ஆமா.
பால் குடிச்ச வீட்டுக்கு பால் நினைக்க கூடாது, மோர் குடிச்ச வீட்டுக்கு மோசம் நினைக்கக்கூடாது, தயிர் குடிச்ச வீட்டுக்கு தகை நினைக்கப்படாது.
ஸ்ரீ. ஸ்ரீ. ஆமா.
ஆனா நம்பினோரை கெடுக்கப்படாது அல்லவா?
ஸ்ரீ.
வாங்க போறாமன்னு கரவழிய தேடி எல்லாம் கனிய மணியா கணக்கு புள்ள கட்டாங்க.
ஆமா. <laughs>
கரவழிய தேடியல்லோ அண்ணாமரம் தேவியும் மங்கை விழா பத்தீனியா
அம்மா
வேகாத வெய்யரியா எஞ்சரிச்சகாரியா அங்கோடி துள்ளு ஓடிய அக்கினிய காலில
அம்மா
நம்ம ஊரு தேடி வந்தாங்க ஆதரிக்க வேணும்னு ஐயா தர்மனே பாருங்க, கோயிலை சேர்ந்த கோயிலை சேர்ந்த ஊரோட சும்மா கிடக்குது இந்த பக்கம்.
சரி
கிணத்து வாச விடுங்களா?
ஆமாங்க, இந்த கோயில் வீட்டுல சுத்தம் பண்ணி குடிக்கிறீங்க.
சரி, ஆ
அட்டுப்பால் வாக்கிற சொல்லி காராமசு மாடா போந்துருக்கிறோம்.
சரி.
சட்டி பானை அரிசி பருப்பு வேணுங்கிற கொடுக்குறோம். கொஞ்ச நாளைக்கு வாழுங்கன்னு
ஆமா. சரி.
அப்படியே அகட்டுங்க.
குடித்தனம் பெற்றாங்களே. அப்பொழுது அமரைய மீனாட்சி துணையாரம் பேசுறாங்க.
ஆமா.
தாமரை மணியார கூட தேவையில்லை, மாடு கொடுத்துட்டாங்க, நம்மளுக்கு அரிசி பருப்பெல்லாம் கொடுத்துட்டாங்க, சட்டி பானையெல்லாம் கொடுத்துட்டாங்க.
ஏங்க தேவை வேணுங்கிறத கொடுத்துட்டாங்க. இழகன மனசவியலுக்கு ம் நம்ம பங்காளிகளுக்கு அப்படி எவனாவது ஒருத்தனுக்கு இருந்ததா?
சரி, இது எல்லாம் கொடுக்க எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படியே இருக்குது.
வயிறு வசிக்கிறம்மா
இல்ல நம்ம ரோட்டில்
தாமரே, எனக்கு கொடுமை செய்து போ, கொடுமை செய்து போ.
என்ன எனக்கு வாங்க ஒரு வேலையம்மா என்னதாம
அன்னப்பதியும் அம்மா தாமராட்டம். சீக்கிரமா சாப்பாடு பண்ண முடியும்.
அப்படியே அகட்டுங்க சுவாமி. அந்த குழந்தைய தொட்டல வச்சுட்டு போறேன் போறேன் பாத்துக்காங்க.
நான் ஆட்டி விடுவேன்,
தலை கிளைக்கிற தொங்க போட்டுரு.
நான் ஆட்டி விட அதெல்லாம் ஆட்டிடுவேன்.
இல்ல அங்கேயும் இங்கே இந்த உள்ளே தொட்டல் கீழே கீழே விழுந்துட போகுது.
ஏமா தாமரை பாட்டு என்னன்னு சொல்றது நம்ம பாட்டு தெரியாது.
பாட்டா? ஆமா,
தோராரி ராரி ராரி தோராரி ராரி தோராரி ராரி இப்படித்தான்.
அதான் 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 காத்து கருப்பு வந்தா விலகி போகட்டும், போட்டு போகணும்.
ஆமா.
சரி, உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லி ஆட்டுங்க.
சரி.
பாட்டியும் போகுது பாருங்க. தொட்டலோட கைத்தை கட்டி உங்களுக்கு பக்கத்துல கொண்டாந்து அப்படி உட்கார்ந்துக்கிட்டு அப்படியே இழுத்து இழுத்து விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா போதும்.
இழுத்து சொல்றேன்னா சரி, இங்க நான் கையில முடிச்சுட்டு ஆடுறேன், ஒட்டை முடிச்சுட்டு.
கால் வலி இல்லாம உட்காந்துக்கலாம். ஆட்டுங்க ஆட்டுங்க ஆட்டுங்க. அப்படிங்கிறது அமரை கவனித்தானே புறப்படும்.
சரி.
செப்பு குடமிடத்து தண்ணி கொண்டு வந்ததானே சாப்பாடு செய்ய வேணுமே என்று எங்க ராமரபத்தினானே சாமியா இருக்கிற தண்ணீர் தண்ணீராகிறது.
ஆமா.
கிணறடி இந்த தாமரையும் தாமரையும் வழிநாடா தாமரை
தண்ணி கிணத்திலே வந்து
வந்து தண்ணியானதை கொண்டு வந்து அவருக்கு சாப்பாடு செய்ய வேண்டும் என்று சொல்லித்தாரே. சாப்பாடு செய்யறாங்க நேரம் அமர கவனிச்சு தன்னே நானே நன்னா
ஏய்.
மன்னவனுக்கு வேணும்னு
மணியே
காரார கண்மணியே
குலசேரம்
நேரம்மா அரசேரஞ்சிதமே.
ஆமா.
ஏய் காரார கண்மணியே, எப்படி அண்ணார் வசிக்க தாங்க மாட்டாரே.
ஆ
அப்படி எனக்கு சாப்பாடுகள் தயார் செஞ்சாங்க நமரே.
ஆஹா
சாப்பாடுகள் தயார் செய்து வைத்து விட்டு சாமி பேசுற
ஆ
வாவ்.
பசிக்குதுங்களா?
ஐயோ அண்ணா கவரே உளுந்துரு மாட்டேன்.
ஏன் பொழுதோட நம்ம இட்லி என் மேல தோசை தின்னீங்க, என்னாச்சு?
ஆமா
சூப்பரா இருந்தது.
அருமை.
ஆனியன் ஆனியன் ரோஸ்ட்
தண்ணி ரெண்டு ரெண்டு இருக்கும் கிட்டவே.
அவ்வளவு ருசி, அவ்வளவு ருசி.
ஏ
ஆ அண்ணா கவத்தையும் அறுத்து போட்டு
ஆமா ஆமா, இப்ப கையை என்ன அடிக்கிறவன் நெய் என்னங்க?
நெய்யூட்டியா தோசை சுட்ட
ஆ நெய் ஊத்த போட்டணுங்க.
ஆ
அருமையா இருந்தது.
நல்லா இருக்குங்களா?
ஆ சூப்பரா இருந்தது.
இன்னும் இருக்க பாருங்க என்னன்னு ஊத்துறேன்னு.
ஆ
வேற வேற ஏதாவது ஊட்டிடாத, நல்லதா பார்த்து ஊத்தாயா.
ஆ
ஏஞ்சாமி இந்த பல்ல விளக்கிட்டு வந்து சாப்பிடலாம்.
விளக்கணுமா? இன்னும் விளக்கலையா?
ம்.
அப்படின்னு அந்த குருணையாத்தார மகோரி என்ன கரங்காத்தாரே கொண்டு அவள் வேடக்கி கண்ணே அவள் வேடக்கி பல்வேடக்கி வேடக்கி
ஆ
பல்வேலக்கி
ஒரு கோரை கொண்டு வாடிச்ச கண்ணே நான் வாடித்த தருமணங்கு பல்வேடக்கியா தீ கொண்டு அவள் வேடக்கி கண்ணே அவள் வேடக்கி பல்வேடக்கி ஒரு கோரை கொண்டு வாடிச்ச கண்ணே நான் வாடித்த தருமணங்கியா பல்வேடக்கியா கொடுக்குத்தான் மூளை உன்னுடைய அழகான குங்குமத்தால்
வச்சு
அரகரா அரகரா என்று அறிந்தாரே.
திருநீரு.
அவரே சாப்பாடு ரெடியா?
சாமி.